Hi guys, welcome to my channel. Yes, கனகாலமாக போட்டு என்னுடைய யூடியூப் சேனலில் K D H வாகனங்கள் விற்பனைக்கு போட்டு உண்மையாகவே ஒரு கொஞ்சம் காலம் ஆச்சு. அது ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ புதுசாக பிராண்ட் நியூ இறங்குற வாகனங்களுக்காக நான் வெயிட் பண்ணது K D H bro சேல்ஸ்க்கு போடுவோம்னு சொல்லி. ஆனால் புதுசாக இறங்கின வாகனங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் பெரிய விலைகள்லாம் விற்று கொண்டிருக்காங்க. அதோட பாவிச்ச வாகனங்களும் பெருசாக விலை குறைஞ்ச மாதிரி இல்லை. அப்படி பார்க்கும்போது இந்த டாடா ஹையஸ் K D H van பார்த்தீங்கன்னு சொன்னால் அவசரமாக விற்பனைக்கு உள்ளது. விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களை லாஸ்ட்டில் சொல்லணும்னு சொன்னால் பிறகு நீங்களே டிசைட் பண்ணுங்கள் எடுக்கலாமா என்ன மாதிரின்னு சொல்லி. எஸ், இது பார்த்தீங்கன்னா கரெக்டான மாடல் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் டாடா ஹையஸ் K D H இருநூற்றி ஒன்று சூப்பர் ஜிஎல் ப்ரைம் செலெக்ஷன். கரெக்டான மாடல் இதுதான். K D H இருநூற்றி ஒன்று சூப்பர் ஜிஎல் ப்ரைம் செலெக்ஷன் தான் இதுடைய கரெக்டான கேடிஹெச்சோட மாடல். இது ஆட்டோமேட்டிக் கியர் வசதி இதில் இருக்குது. அப்புறம் எவ்வளோ கிலோமீட்டர் இப்போ வரையும் ஓடி இருக்குது, எத்தனாம் ஆண்டு மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு எத்தனாம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணிருக்கிறாங்க, இதுக்கு என்ன ப்ரைஸ் லாஸ்ட்டு சொல்கிறாங்க, லீசிங் எல்லாம் எவ்வளவு தருவாங்கன்னு சொல்லித்தான் நம்ம ஃபுல்லாகவே கிளியராகவே இந்த வீடியோ பார்க்க போகிறோம். என்னோட சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணுறாங்கன்னா உங்களுக்கு விளங்கும். நான் வீடியோ லாஸ்ட்டில் உங்களுக்கு இந்த வேண்டை ப்ரைஸ் சொல்கிறேன். வாங்க இந்த K D H பற்றிய ஃபுல் வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வாங்க போகலாம். Welcome back to my channel. Yes, ஸ்டார்டிங்லேயே நான் உங்களுக்கு இந்த கேடிஹெச்சோட மாடல் கரெக்டான மாடல் சொல்லிட்டேன். அதோட ஆட்டோமேட்டிக் கியர் இருக்கக்கூடிய ஒரு வாகனம் மட்டும் சொல்லிட்டேன். இது டீசலில் இயங்கக்கூடியது இந்த K D H. Okay, அவசரமாக ஜெனூன் பையஸ் யாரும் எடுக்க இருந்தீங்கன்னு சொன்னால் இந்த வாகனம் அவசரமாக விற்பனைக்கு இருக்குது. எத்தனாம் ஆண்டு மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டதுன்னு பார்த்தா இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு, டூ தௌசண்ட் தேர்ட்டீன், ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஃபர்ஸ்ட் மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு ஃபர்ஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு two thousand fifteen first registration இந்த K D H செய்யப்பட்டது. கலர் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒயிட் கலரில் இந்த K D H விற்பனைக்காக நிற்கிது. இப்போ வரையும் ஃபர்ஸ்ட்டு ஓனரோட இந்த வேன் விற்பனைக்காக நிற்கிது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளோ மைலேஜ் இப்போ வரையும் ஓடி இருக்குது, எவ்வளோ கிலோமீட்டர் ஓடிக்குன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறேன். இப்போ வரையும் கரெக்டாக ஒரு லட்சத்தி ஐம்பதுனாயிரம் ஒரு லட்சத்தி ஐம்பதினாயிரம் கிலோமீட்டர் கரெக்டாக ஓடி இருக்குது. சர்வீஸ் ரெக்கார்ட் எல்லாமே உங்களுக்கு கிளியராக இருக்குது. ஸ்டார்டிங்கில் சொன்ன பிறகு முதலாவது ஓனர்னு சொல்லும்போது தெரியும், வாகனம் அவ்வளோ வாகனம் கிலோமீட்டர்லாம் ஓடாமல் நல்ல கண்டிஷனில் விற்பனைக்காக நிற்கிது. கேடிஹெச்சை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ள அட்ஜஸ்டபிள் சீட் வசதியிலேருந்து டுவல் ஏசி வசதி எல்லாமே உள்ளே இருக்குது. எந்த விதமான டேமேஜுகள் ஸ்க்ராட்ச்கள் இல்லாமல் நல்ல பர்ஃபெக்ட் கண்டிஷன், சொல்லப்போனால் பிராண்ட் நியூ கண்டிஷன்லேயே இந்த K D H விற்பனைக்கு நிற்கண்டே சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த K D H இலங்கையில் எங்கே விற்பனைக்கு நிற்கன்னு பார்த்தா இலங்கையில் வெண்ணப்புவ வெண்ணப்புவன்னு சொல்லக்கூடிய இடத்துல இந்த KDH விற்பனைக்காக நிற்கிது. ஓகே, எல்லாமே சொல்லியாச்சு. லீசிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பரவாயில்ல, நல்ல அமௌண்ட் தருவாங்க லீசிங். நீங்கள் உங்களுக்கு அதை லீசிங் கம்பெனியோடு நீங்கள் கழிச்சு பாருங்கள். இந்த கேடிஹெச்சுக்கு இதை விற்பனை செய்ய இருக்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நான் சொல்ல போகிற ப்ரைஸ் ஃபிக்ஸ் ப்ரைஸ்ன்னு இல்லை, ஜெனூன் பையர்ஸ் உண்மையாகவே ஓகே KDH அடுக்கணும் இந்த ப்ரைஸுக்கு பரவாயில்லைன்னு சொன்னால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ப்ரைஸ் சொன்னால் பிறகு நான் ஓனர்ட்டோட கண்டாக்ட் நம்பர் தாரேன். இந்த கேடிஹெச்சுக்கு இதை விற்பனை செய்ய இருக்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு கோடியே நாற்பத்தி ஒரு லட்சம், two crore forty one lakhs இதுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ். இது இதை விற்பனை செய்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் நான் அப்படி உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ப்ரைஸ் கூட குறையண்டா உங்களுக்கே தெரியும் என்னென்னு சொல்லி விற்பனை செய்ய வந்தது நான் உங்களுக்கு அப்படியே சொல்லியிருக்குது. நீங்கள் எடுக்கிறது எடுக்காது உங்களுடைய முடிவு. பட் சொன்ன ப்ரைஸை உங்களுக்கு அப்படியே சொல்லியிருக்கேன். ரெண்டு கோடியே நாற்பத்தொரு லட்சம். இது ஃபிக்ஸ் ப்ரைஸ்ன்னு இல்லை, this is not a fix price. கட்டாயம் இதில் இன்னும் ப்ரைஸ் குறை தருவாங்க. நீங்கள் நேரடியாக கால் பண்ணி கதைக்கலாம். அதுக்கு வேணும்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுற ஆட்களுக்கு நான் கண்டாக்ட் நம்பர் தாரேன். உங்களோட வாகனங்களும் இப்படி விற்பனை செய்ய போகிறீங்கன்னு சொன்னால் என்னுடைய யூடியூப் மற்றும் டிக்டாக், ஃபேஸ்புக்கில் போட்டு நீங்கள் சேல் பண்ணலாம். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் இந்த யூடியூப் ஹோம் பேஜுக்கு போனாவே என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் போட்டிருப்பேன். அந்த நம்பருக்கு கண்டாக்ட் பண்ணால் போதும், உங்களுடைய வாகனங்களை என்னுடைய யூடியூப், டிக்டாக், ஃபேஸ்புக்கில் போட்டு உங்களோட வாகனங்களை நீங்கள் விற்று கொள்ளலாம். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னு சொன்னால் இப்போ ஒருக்கா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு யாரும் KDH வாகனங்கள் தேடி கொண்டிருக்காங்கன்னு சொன்னால் இந்த வீடியோ ஒருக்கா ஷேர் பண்ணிவிடுங்க. கீழே கமெண்டில் பாருங்கள், இதை விற்பனை செய்ய இருக்கட்ட கண்டாக்ட் நம்பர் போட்டிருக்கேன். அதிகமாக டீட்டெயில்ஸ் நான் சொன்னதை விட அதிகமாக டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால் டிரெக்டாகவே நீங்கள் விற்பனை செய்ய எடுத்து கதைக்கலாம். அதுக்கு தான் கண்டாக்ட் நம்பர் நான் கமெண்டில் கொடுத்துருக்கேன். நேரடியாக கால் பண்ணி கதைக்கலாம். மறக்காமல் இந்த வீடியோ ஒருக்கா லைக் பண்ணிவிட்டு போங்க.